ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நாமக்கல் கவிஞரை பற்றி தான். ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கொடுத்துருக்க வீடியோவில் நம்ம எக்ஸ்ட்ரா கண்டென்ட்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இது வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிறத பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்கில் நியூ ஓல்டு எல்லாமே கலந்து. ஃபர்ஸ்ட் லெசன் எங்கள் தமிழ். இதில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா தமிழ் மொழியோட பெருமையை பற்றி தான் பேசியிருக்காரு. நம்ம தமிழ் மொழி தான் தொன்மையானது, அதை பற்றி தான் சொல்லியிருக்காரு. அருள்நெறி அறிவை தரலாகும், அதுவே தமிழின் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பறமே, அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகின்ற வானொலியாம் எங்கள் தமிழினும் தேன்மொழியாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்களையும் தமிழ் மொழியையும் இவர் பாராட்டியிருக்காரு. அடுத்த பாடல் வரி வந்துட்டு இது நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேட்டிருப்போம், ஆனால் ரெண்டு லைன் மட்டும் தான் கேட்டிருப்போம். அடுத்த லைனும் சேர்த்து படிச்சிருவோமா? சத்திய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இன்னை மாதிரி, பண்டு செய்த புண்ணியம்தான் பலித்ததே நாம் பார்த்திட. அடுத்த பாடல் வரி பார்ப்போமா? சுதந்திரம் தருகின்ற மகிழ்ச்சியை காட்டிலும் சுகந்தரும் உணர்ச்சி வேறுண்டோ, பதம் தரும் பெருமையும் பணம் தரும் போகமும் பார்த்தால் அதைவிட கீழன்றோ, இதம் தரும் அறங்களும் இசையுடன் வாழ்தலும் எல்லாம் சுதந்திரம் இருந்தால்தான், நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும். நாமக்கல் கவிஞரோட பாடல்கள் எல்லா வரிகளுமே பார்த்துக்கணும். ஏன்னா எந்த வரிகள் வேணாலும் கொடுத்து இந்த கவிஞர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லைனா மேட்ச் the ஃபாலோவிங்கில் கண்டிப்பாக கொடுக்க சான்ஸ் இருக்குது. அடுத்த பாடல் வரி, பெற்றெடுத்த தமிழ்தாயை பின்னால் தள்ளி பிறமொழிக்கு சிறப்பளித்த பிழையை நீக்கு, ஊற்றெடுத்த அன்புரையால் ஒழுங்க வை வைத்து இவ்வுலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ, கற்றுணர்ந்தே அதன் இனிமை காண்பாய் என்று கம்பனோடு வள்ளுவனை சுட்டிக்காட்டி தென்றென அக்கண்ணை திறந்து விட்ட தெய்வக்கவி பாரதி ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் பாடியிருக்காரு. அடுத்தது பெண்மை பற்றின அழகான ஒரு வரிகளை அவர் சொல்லியிருக்காரு. அன்பும் ஆர்வமும் அடக்கம் சேர்ந்தும் உண்மை தன்மையும் உறுதியும் மிகுந்தும் தன்னல மறுப்பும் சகிப்புத்தன்மையும் இயல்பாய் அமைந்தும் இன்ப சுரூபமாய் தாயாய் நின்று தரணியை தாங்கும் தாரமாய் வந்து தளர்வை போக்கும் மகளாய் பிரிந்து சேவையில் மகிழும் அயலார் தமக்கும் அன்பை செய்யும் நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இதில் அந்த லாஸ்ட் ரெண்டு லைனை ஆல்ரெடி கொஷின்ஸில் கேட்டிருக்காங்க. அயலார் தமக்கும் அன்பை செய்யும் ஞானம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இது பெண்களை பற்றின அழகான ஒரு பாடல். நீங்கள் லைனில் ஒவ்வொரு லைன்லேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. தன்னலம் இல்லாமலும் சகிப்பு தன்மையோடும் உள்ளம் உறுதியோடும் இருக்கிற பெண்கள், தாரமாக இருந்து இந்த உலகத்தையே தாங்கும் பெண்கள், அதுக்கப்புறமேட்டு உடன்பிறப்பாகி உறுதுணை புரியும் பெண்கள், மகளாக பிறந்து சேவையில் மகிழும் பெண்கள், இவ்வாறு பெண்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் தாயா, மனைவியா, தங்கையா எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணுறா அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அயலாரோடையும் பழகுறா, தன்னுடைய நாணம் கெடாமல் பழகுறா அப்படிங்கிற லைன்லையும் கடைசியாக சொல்லியிருக்காரு. இது வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. இதில் வந்து சொற்பொருள் கொடுத்துருக்காங்க. கீழே மீனிங், கீழே சொற்பொருள் பார்த்துருவோமா? உறுதி, உள உறுதி, சகிப்புத்தன்மை, பொறுத்து கொள்ளுதல். சொரூபம்னா வடிவம், தரணி உலகம், தாரம்னா மனையாள், சேவை தொண்டு, அயலார்னா உறவல்லாதுவர். அடுத்தது இவரை பற்றின ஆசிரியர் குறிப்பு. ரெண்டு ஆசிரியர் குறிப்பு நம்ம ஃபஸ்ட் லெசனில் பார்த்ததும் அடுத்தது பார்த்ததையும் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இவருடைய இயற்பெயர் என்ன சொல்லியிருக்காங்க? இவருடைய பெயர் வே ராமலிங்கனார். இவர் பிறந்த ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூர். இவங்களுடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். இவர் வந்துட்டு கவிதை போட்டிகள் பலவற்றில் பங்கேற்று பரிசுகள் பெற்றிருக்காரு. அதே மாதிரி தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராகவும் திகழ்ந்திருக்காரு. எந்த ஆண்டுன்னு பார்த்திருக்கோமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. இவருடைய நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவர் வந்துட்டு தமிழக மக்களால் காந்திய கவிஞர் என பெருமையுடன் அழைக்கப்படுகிறார். இவருடைய காலம் கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் வந்துட்டு பத்மபூஷன் விருது வாங்கியிருப்பாங்க. இவங்களுடைய வளர்ப்பு தாய் பதுலா பீவி அவங்க. இதை வந்துட்டு அவரை பற்றின ஆசிரியர் குறிப்பு ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறது இவ்வளோ தான். அடுத்தது நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் கவிதை தொகுப்பில் தெய்வ திருமலர், தமிழ்தேன் மலர், காந்திய மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், அதுக்கடுத்தது பன்சுவை மலர் ஆகிய தலைப்புகளில் கவிதைகளை அமைத்துள்ளார். இவர் வந்துட்டு பதினோரு தலைப்புகளில் மலர்னு முடிகிற கவிதைகள் நூல்கள் சொல்லியிருப்பார் மொத்தமாக. இப்பாடல் வந்துட்டு சமுதாய மலர் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது நாமக்கல்லரின் படைப்புகள் வந்துட்டு எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. இது வந்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின். இசை நாவல்கள் மூணு, கட்டுரைகள் பன்னெண்டு, தன் வரலாறு மூணு, புதினங்கள் அஞ்சு, இலக்கிய திறனாய்வு ஏழு, கவிதை தொகுப்பு பத்து, சிறுகாப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் நாலு. இந்த கொஷின் வந்து பொறுத்துகளை கொடுத்து கே கேட்கலாம். இந்த சைடு நாவல்கள் இந்த மாதிரி கொடுத்து இந்த சைடு எத்தனை எண்ணிக்கை அப்படின்னு கொஷின் கேட்கலாம். அடுத்த ஸ்கூல் புக்கில் கொடுத்த ஆசிரியர் குறிப்பு இதையும் பார்த்துருவோமா? இப்பாடலின் ஆசிரியரை நாமக்கல் கவிஞர் என்றும் அழைப்பர். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தியத்தை பின்பற்றியதால் இவர் காந்திய கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். தமிழகத்தின் மு முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் இவர்தான். இது வந்துட்டு ராஜாஜி பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்தது மலைக்கள்ளன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்குலி உள்ளிட்ட பல்வேறு நூல்களை எழுதியிருக்காரு. இதுதான் அவருடைய நூல்கள். இது இல்லாமல் நான் எக்ஸ்ட்ரா நூல்கள்லாம் வந்துட்டு கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்தது இதில் இருக்க நம்ம கொஷின்ஸ் கொஷின் ஆன்சர்ஸையும் பார்த்துருவோமா? நெறி என்னும் சொல்லின் பொருள் வழி. குறளாகும் என்னும் சொல்லை பிரிக்க எழுதி கிடைப்பது குறள் ப்ளஸ் ஆகும். வான் ப்ளஸ் ஒலி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வானொலி. அடுத்தது இது டுவெல்த் ஓல்டு புக்கில் இருக்க ஒரு பாட்டு. இந்திய நாடு இது என்னுடைய நாடு என்று தினம் தினம் நீ அதை பாடு, சொந்தமில்லாதவர் வந்தவர் ஆள, தூங்கி கிடந்தது போனது மாள, வந்தவர் போனவர் யாரையும் நம்பி வாடின காலங்கள் ஓடின தம்பி, இந்த தினம் முதல் இந்திய நாடு என்னுடைய நாடு என்ற எண்ணத்தை கூடு அப்படின்னு நாமக்கல் கவிஞர் நம்ம நாட்டு வாழ்த்தா பாடியிருக்கார், நாட்டுப்பற்று பற்றி. அடுத்த நூற்குறிப்பில் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் தலைப்பிலிருந்து இப்பாடல் எடுக்கப்பட்டுள்ளது. அந்நூலில் தெய்வ திருமலர், தமிழ் தேன் மலர், காந்தி மலர், தேசிய மலர், சமுதாய மலர், பெரியோர் புகழ் மலர், திருநாள் மலர், சிறுகாப்பிய மலர், இசை மலர், அறிவுரை மலர், பல்சுவை மலர் என்னும் தலைப்புகளில் கவிஞரின் பாடல்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. ஓகேங்களா? அந்த மலர்கள் அப்படின்னு முடியிறது எத்தனை பாடல்கள் சொன்னேன்? பதினோரு பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது எதில் தொகுத்துருக்காங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள் அப்படிங்கிற தலைப்பில் தான் தொகுத்திருக்காங்க. அடுத்தது கவிஞர் சத்தியாகிரக தொண்டர்கள் பாடுவதற்கென இயற்றிய சில பாடல்கள் என்னுடைய நாடு என்னும் தலைப்பில் தேசிய மலரில் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? நம்ம தொண்டர்கள்லாம் பாடுறதுக்காக அவர் நிறைய பாட்டை பாடியிருக்காரு. அதில் ஒன்று தான் இது.
அடுத்தது இங்கே அவரை பற்றின ஆசிரியர் குறிப்பு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போமா. ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் பத்தொன்பது பத்து ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு அன்று வெங்கட்ராமன் என்பவருக்கும் அம்மணி அம்மாளுக்கும் எட்டாவது மகனாக தோன்றினார். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்த ஆசிரியர் குறிப்பில் கொடுக்கல, டேட் கொடுத்துருக்காங்க பத்தொன்பது பத்து. அதுக்கப்புறம் எத்தனாவது மகன்? எட்டாவது மகனாக தோன்றினார். அடுத்தது முத்தமிழும் ஓவியக்கலையிலும் வல்லவர். சரிங்களா? அவர் சிறந்த விடுதலை போராட்ட வீரரும் ஆவார். உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கு பெற்றதால் சிறை தண்டனை அடைந்துள்ளார். ஒரு ஒன் இயர் வந்துட்டு சிறை தண்டனை அடைந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அடுத்தது உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடுவதற்காக கவிஞர் இயற்றிய பாடல் தான் வந்துட்டு கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அந்த பாடல். இந்த பாடல் விடுதலை உணர்ச்சிக்காக பாடப்பெற்ற மிகவும் புகழ்பெற்ற பாடலாகும். இது எல்லாருமே நம்ம கேட்டிருப்போம் லைஃப்பில். அதுவும் ஒரு கோசிப்ஸ் உருவாக்குற சாங் இதெல்லாம். இதெல்லாம் பாராட்டுற வகையில் தான் வந்துட்டு இவங்களுக்கு தமிழக சட்டமேதை உறுப்பினராக பதவி கொடுத்துருப்பாங்க. நடுவண் அரசு பத்மபூஷன் விருதளித்து போற்றிருக்கு. அதுக்கு அடுத்ததாக இவர் முதல் அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காரு. இதெல்லாம் வந்துட்டு அரசு செஞ்ச சிறப்பு. இவ் இவர் வந்துட்டு இருபத்தி நாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இறந்துட்டார். கீழே இதோட அறிஞ்சூர் பொருட்கள் கொடுத்துருக்காங்க. தினம் தினம் நாள்தோறும், சொந்தமில்லாதவர், இந்நாட்டிற்கு உரிமை இல்லாத வந்தவர், வேறு நாட்டிலிருந்து வந்தவர், தூங்கி கிடந்தது, விழிப்புணர்ச்சி அற்றிருந்தது, மாலை சாக. அதுக்கப்புறம் இதே மாதிரி வாடினா தளர்ந்த, சோர்வுற்ற, ஓடினா மறைந்த, எண்ணத்தை கூடு எண்ணத்தை கொள், இதெல்லாம் வந்துட்டு அறிஞ்சொற் பொருட்களாக கொடுத்துருக்காங்க. இது இது எல்லாருமே ஒரு தடவை படிச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த நியூஸ் சிலபஸில் இது எல்லாமே இருக்குல்ல, அதனால இது நம்ம படிச்சுக்கிறது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாமக்கல் கவிஞரை பற்றி ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட் இது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் கொடுத்துட்டேன். அதில் மிஸ் ஆன ஒரு ரெண்டு மூணு மூணு டீட்டெயில்ஸ் மட்டும் நான் இங்கே கொடுத்துருக்கேன். அவர் வந்துட்டு அஸ்தான கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு பாடல் வரி, காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்ந்த தெய்வ மார்க்கமே என்ற பாடல் வரியும், அதுக்கப்புறமேட்டு தமிழ் தேர் அப்படிங்கிற நூலும் வந்துட்டு அவர் எழுதுனது தான். சரிங்களா? I think எல்லாமே கம்ப்ளீட்டாக நோட்ஸாகவே கொடுத்தாச்சு. படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள்.